நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
பொது சேவைத்துறை நாட்டின் மேம்பாட்டிற்கு உறுதுணையாக இருக்கின்றது, பிரதமர் அன்வார். சிலாங்கூரின் 21,000 அரசு ஊழியர்கள் சம்பள உயர்வை பெறுவார்கள், மந்திரி புசார் அறிவிப்பு. சமூக ஊடகங்களில் சிறுநீரகங்கள் 5 லட்சம் ரிங்கிட் வரை விற்பனை, உடனடி நடவடிக்கை வேண்டும். பஹாங்கில் 100 கிலோ கிராம் எடையுள்ள போதைப் பொருள் பறிமுதல். பாரிஸ் ஒலிம்பிக்கில் தங்கம் வென்ற வீரர் பூங்காவில் தூங்கும் காணொலி வைரல்.
Malaysia பொருளாதாரத்துறை மட்டுமல்லாமல் பல்வேறு துறைகளில் அங்கீகாரங்களையும் முன்னேற்றங்களையும் பெற்றுள்ளது. இதற்கு பொதுச்சேவைத்துறை மிகவும் உதவியுள்ளது என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்தார். இருப்பினும் இன்னும் ஒரு சில பலவீனங்களை இன்னும் மேம்படுத்த வேண்டும் என்று அவர் நினைவூட்டினார்.
பலவீனங்களை சரி செய்து நாட்டின் வெற்றி திசையில் பயணிக்க வேண்டும் என்றார் அவர். நாட்டின் அரசியல் தன்மையும் கொள்கையும் நிலையாக இருப்பதால் நாட்டின் வளர்ச்சி மேம்பட்டு வருவதையும் அவர் சுட்டிக்காட்டினார். அரசு ஊழியர்களின் அர்ப்பணிப்பு இல்லாமல் மடானி கொள்கையை செயல்படுத்தியிருக்க இயலாது. நாட்டின் பொருளாதாரம் வெற்றி பெறுவது கடினம், முதலீடுகள் வராது, திட்டங்களை கூட செயல்படுத்த முடியாது என்று பிரதமர் கூறினார். அரசு ஊழியர்கள் தங்கள் கடமைகளை உறுதியுடன் நிறைவேற்றுவது அரசாங்கத்தின் அதிர்ஷ்டமாகும் என்றார். ஒரு அரசு ஊழியர் நேரத்தையும் கடமைகளையும் பின்பற்றும் பொருளில் மட்டுமல்ல, தேசத்திற்கும் அவர்களின் பக்தி மற்றும் ஆற்றலை செலுத்துகிறது என்று அவர் கூறினார். புதிய அரசாங்கம் நிர்வாகத்தை பொறுப்பேற்ற தொடக்கத்தில் Malaysia வின் அரசியல் அமைப்பில் ஸ்திரமற்ற நிலை காரணமாக சில சிரமங்களை எதிர்கொண்டது என்பதை மறுப்பதற்கில்லை என்றார் அவர்.
சிலாங்கூரில் பணியாற்றும் 21,000 அரசு ஊழியர்கள் விரைவில் சம்பள உயர்வை பெறுவார்கள் என்று மாநில மந்திரி புசார் டத்தோஸ்ரீ அமிருடின் ஷாரி கூறினார்.
சமீபத்தில் மத்திய அரசின் அறிவிப்புக்கு ஏற்ப மாநிலத்தில் 21,000க்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்களை உள்ளடக்கிய புதிய சம்பள உயர்வு விகிதத்தை சிலாங்கூர் அரசு அமல்படுத்தும். அரசு ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு விகிதம் மாநிலத்தின் நிதி கையிருப்பை பொறுத்தே அமையும் என்பதையும் அவர் தெளிவுபடுத்தினார். தமது கீழ் செயல்படும் மாநில அரசு மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகள் நிச்சயம் பின்பற்றும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்தார். மேலும் மாநில அரசாங்கத்தின் நிதி கையிருப்பை அதிகரிப்பதற்கான முயற்சிகளும் அதிகரிக்கப்படும். இதனை அடிப்படையாக கொண்டே மாநில அரசு ஊழியர்களின் சம்பள உயர்வு நிர்ணயிக்கப்படும்.
சமூக ஊடகங்களில் சிறுநீரகங்கள் 10,000 ரிங்கெட் முதல் 5 லட்சம் ரிங்கெட் வரை விற்கப்படுகிறது. இவ்விவகாரத்திற்கு அரசாங்கம் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பஹாங் மாநில முன்னாள் சுகாதார இயக்குநரான டாக்டர் ஜைனால் ஒமார் வலியுறுத்தினார்.
உலகின் மிக முக்கியமான உறுப்புகள் விற்பனை விளம்பரத்தைக் கண்டு தாம் அதிர்ச்சியடைந்ததாக அவர் தெரிவித்தார். குறிப்பாக முகநூல் வாயிலாக சிறுநீரக தானம் செய்பவர்கள் தேடப்படுகின்றனர். சிறுநீரக தானம் மாற்று அறுவை சிகிச்சை என்பது எளிதான காரியமல்ல. நிபுணர்களின் ஈடுபாடு தேவைப்படும். பொருத்தமான சோதனைக்கு செல்ல வேண்டியிருப்பதால் அவர்களின் இந்நடவடிக்கை எவ்வளவு தீவிரமாக மேற்கொள்ளப்படுகிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை என்பது சினிமாவில் வருவது போல் அல்ல. உண்மையிலேயே தானம் செய்கிறார்களா அல்லது கட்டாயப்படுத்தப்படுகிறார்களா என்ற கேள்வி எல்லாம் எழுகிறது. ஆகவே சுகாதார அமைச்சும் தகவல் தொடர்பு இலக்கவியல் ஆணையமும் இந்த விவகாரத்தை ஆராய்ந்து உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று அவர் கூறினார்.
பஹாங் சுங்காய் உலார் உணவு விற்பனை வளாகத்தின் அருகில் கஞ்சா வகை போதைப் பொருள் என சந்தேகிக்கப்படும் 100 கிலோகிராம் எடையுள்ள பச்சை கலந்த காய்ந்த இலைகளை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். இதன் மதிப்பு 3,59,600 வெள்ளியாகும்.
இந்த பறிமுதல் தொடர்பாக கைது செய்யப்பட்ட 48 வயது நபர் ஆபத்தான போதைப்பொருள் சட்டம் 1952 பிரிவு 12 உட்பிரிவு 2 படி 3 முந்தைய குற்றப்பதிவுகள் வைத்திருப்பது சோதனையில் கண்டறியப்பட்டது என்று பஹாங் மாநில காவல்துறை தலைவர் டத்தோஸ்ரீ யாஹ்யா ஒத்மான் கூறினார். ஆரம்பகட்ட சோதனையில் சந்தேக நபர் உடலில் மெத்தாபெத்தாமின் இருப்பது கண்டறியப்பட்டது. அதனைத் தொடர்ந்து விசாரணைக்கு உதவுவதற்காக இந்த சனிக்கிழமை வரை 7 நாட்கள் அவர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். இந்த வழக்கு 39B 1952 படி விசாரிக்கப்படுகிறது. இந்த குற்றம் மரண தண்டனை அல்லது 30 ஆண்டுகளுக்கு குறையாத சிறை தண்டனை மற்றும் 12 கசையடிகளுக்கு குறையாத பிரம்படி வழங்குகிறது. சந்தேக நபர் இந்த குற்றத்தை தனியாக செய்துள்ளார். அண்டை மாநிலங்களிலிருந்து போதைப் பொருட்களை உள்ளூர் சந்தைக்கு விநியோகிப்பதற்கு முன்பு நெடுஞ்சாலை வழியாக எடுத்து சென்றது விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது என்று அவர் இன்று பஹாங் காவல் படை தலைமையகத்தில் செய்தியாளர் கூட்டத்தில் தெரிவித்தார். ரெட் ஹோண்டா அக்கார்ட் வாகனத்தை போலீசார் சோதனை செய்ய விரும்பிய போது சந்தேக நபர் ஜஃபார் டோல் பிளாசாவை நோக்கி வேகமாக சென்றார். இருப்பினும் சந்தேக நபர் இங்கு குவாந்தான் கெமாமான் சாலையில் உள்ள சுங்காய் உலார் உணவு வளாகத்தின் சாலையோரத்தில் கைது செய்யப்பட்டார்.
பாரிஸ் ஒலிம்பிக்கில் தங்கம் வென்ற இத்தாலி நீச்சல் வீரர் தாமஸ் கேகான் பூங்காவில் தூங்கும் காணொலி வைரலாகி வருகின்றது. பாரிஸில் உள்ள விளையாட்டு கிராமத்தில் அறையின் நிலைமையை தாங்க முடியாமல் பூங்காவில் தூங்க வேண்டியிருந்ததாக அவர் தெரிவித்துள்ளார்.
கடந்த வாரம் 100 மீட்டர் நீச்சல் போட்டியில் வெற்றி பெற்ற இத்தாலிய நீச்சல் வீரரான அவர், அதிக வெப்பமாக இருப்பதால் ஏற்பாட்டாளர்கள் வழங்கிய அறையில் தூங்குவது கடினம் என்று கூறினார். விளையாட்டு கிராமத்தில் குளிரூட்டிகள் இல்லை, சூடாக இருக்கிறது, உணவும் சரியில்லை என்பது எல்லோருக்கும் தெரியாத உண்மை. வீட்டில் எப்போதும் மதியம்தான் தூங்குவேன். ஆனால் இங்கு வெயிலுக்கும் சத்தத்துக்கும் ரொம்ப சிரமமாக உள்ளது. தாமஸ் கெக்கான் புல்தரையில் தூங்கும் படம் சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்பிக்கை ஊடகத்தோடு இணைந்திருங்கள். வணக்கம்.